வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. திருச்செங்கோட்டூர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமுத்த திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் ஐநூற்றி தொண்ணூறு கலக்கும் கோது என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தன தன் தானன தன தன் தானன தன தன் தானன தனதானே தனதானே விளக்கும் போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையே நான் வினை கொண்டே மனம் நினைக்கும் தீமையை விடற்கஞ்சேல் என அருள்வாயே. அலைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூறிய வடிவேலா அழைத்து உன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம். அழைத்தும் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம். சிலர்க்கு அன்றே கதி பலிக்கும் தேசிக திருச்செங்கோபுர வயலூரா திதிக்கும் பார்வையின் மதிப்புண்டாகிய திருச்செங்கோடுரை பெருமாளே விடக்கஞ்சேல் அஞ்சேல் என அருள்வாயே. திருச்செங்கோடுரை பெருமாளே கலக்கும் கோதர வடிக்கும் சீரிய கருப்பம் சாரெனும் மொழியாலே கருத்தும் பார்வையும் உருக்கும் பாவிகள் கடைக்கண் பார்வையில் அழியாதே. விளக்கும் போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையேன் நான் வினை கொண்டே மனம் நினைக்கும் தீமையை விடக்கஞ்சேல் என அருள்வாயே. முருகா அலைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூறிய வடிவேலா அழைத்து உன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம். சிலர் கன்றே கதி பலிக்கும் தேசிக திருச்செங்கோபுர வயலூரா திதிக்கும் பார்வையில் மதிப்புண்டாகிய திருச்செங்கோடுரை பெருமாளே. திருச்செங்கோடுரை பெருமாளே விளக்கும் போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையேன் நான் வினை கொண்டே மனம் நினைக்கும் தீமையை விடற்கு அஞ்சேல் என அருள்வாயே. திரு செங்கோபுர வயல் ஊரா அஞ்சேல் என அருள்வாயே. திரு செங்கோடுரை பெருமாளே அஞ்சேல் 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 என அருள்வாயே. அழைத்து உன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம் சிலர்க்கு அன்றே கதி பலிக்கும் தேசிக திரு செங்கோபுர வயல் ஊரா திதிக்கும் பார்வையின் மதிப்புண்டாகிய திருச்செங்கோடுரை பெருமாளே விளக்கும் போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையே நான் வினை கொண்டே மனம் நினைக்கும் தீமையை விடக்கு அஞ்சேல் என அருள்வாயே. திருச்செங்கோபுர வயல் ஊரா திருச்செங்கோடுரை பெருமாளே அஞ்சேல் என அருள்வாயே. திருச்செங்கோடுரை பெருமாளே, திருச்செங்கோபுர வயலூரா, விளக்கும் போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையேன் நான் வினைக்கொண்டே மனம் நினைக்கும் தீமை விடற்கு அஞ்சேலன் அருள்வாயே முருகா. அழைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூறிய வடிவேலன் அழைத்தும் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம் சிலர்க்கு அன்றே கதிபலிக்கும் தேசிகன் திருச்செங்கோபுர வயலூரன் திதிக்கும் பார்வையின் மதிப்பு உண்டாகிய திருச்செங்கோடுரை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சனம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.